அந்த மாமலைக்காரனின் குரல் வேண்டுமா? அந்த மாமலைக்காரனின் குரல் வேண்டுமா? முதியவர்களின் குரல் வேண்டுமா? யார் குரல் வேண்டும்?
யார் குரல்?
அண்ணன் குரலே வேணும்.
அந்த மாமலைக்காரனின் குரலா வேண்டும்?
ம்.
ம்.
அந்த ஆமை போகுது பார்.
ம்.
அம்மா.
அம்மா
குரலை கொடுங்க.
பாருங்க சண்முகம்.
அம்மா என்னை பார்க்க வேண்டியம்மா. அம்மா அம்மா என்னை பார்க்க வேண்டியம்மா. அம்மா
நான் உன்னை பார்க்க வந்தேன். நீ அதான் முடிச்சடிங்க செல்லம்.
எப்பா எப்பா எப்பா
குரலை கொடுப்பா.
என்னை பார்க்க வேண்டியப்பா. அம்மா எப்பா என் தம்பி எங்க? தம்பி டேய்
குரலை கொடு, குரலை கொடுங்கம்மா.
இங்க வந்து பாருமா கிளம்பாரு.
தம்பி டேய் என்னை பார்க்க வேண்டியடா. எங்க அப்பா? எப்பா
இந்தம்மா
எப்பா
குரலை கொடுப்பா.
உன்னை பார்க்கதாம்மா வந்தம்மா அப்பாவா.
வண்டியா இந்த சண்முகத்தை? போ தம்பி, என் பாசமுள்ள தம்பி, என் ஆசை காட்டின தம்பி,
என்னடா
வீட்டுக்கு போயிட்டேன் பார்த்தியா? என் அம்மா வா வான்னு கூப்பிடுச்சு. எங்க அவ? டேய் தம்பி, எங்கடா பாப்பாங்க?
பாப்பா
பாப்பா எங்க? எங்க என் தங்கச்சிங்க? அக்காங்கடா? அக்கா எப்போ
குரலை கொடுங்கம்மா.
வந்தேன், வரவே மாட்டேன்னு சொன்னேன் அந்த பொண்ணு கையில். நான் தான் வர வச்சேன். மோ
இந்த பாருமா.
என் ஆசை அக்காங்க தங்கச்சிங்க, என் பாசமுள்ள அக்கா. எப்போ மாமா எங்க? ஏக்கா ஏக்கா இந்த சண்முகத்தை பார்க்க வந்தியா? டேய் தம்பி, என்னடா எனக்கும் உனக்கும் என்ன நிலைமைன்னு சொல்லிட்டு பார்த்தியா? இந்த அண்ணன் இருந்திருந்தா உனக்கு ஆராதனை செய்திருப்பேன். அண்ணன் இல்லாதனால போய் சேர்ந்துட்டேன். நீ தன்னை தனியாக இருக்கிறியாடா தம்பி? தம்பி
எனக்கு என்னம்மா குறை என் செல்லம்? ஏம்மா எல்லாருக்கும் ஊத்துனி அனாதையா போன? உனக்கு என்னம்மா வச்ச நாங்க? உங்க அம்மா ஓய் இந்த
நான் குறையா சொன்னேன். மோ எங்க அவோ? டேய் இவ ஏம்மா என் கையில சண்டை போட்டா? மோ அம்மா
அனுப்புறதுனா என் வீட்டுக்கு வந்துருந்தேன் அம்மா. நான் இந்த ஊர்லயே இருந்தேனப்பா.
ஏம்மா நான் வந்திருக்கூடாதா? நீ இருக்கிற இடத்துக்கு. எம்மா அவள் சண்டை அடி, அவளை அடித்து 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 கொன்னேன். ஏய் இப்போ நிம்மதியாக இருக்கிறியா? நீ இருந்திருந்தா நான் செத்துருப்பனா? டேய் இந்த மாமன் சாவட்டன்னு சொல்லிட்டு போனியா
நான் சொல்றேனே போம்மா சொல்றேன்னா
தம்பி? டேய், நீயாச்சும் வந்து என் கூட துணையா இருக்க கூடாதா? டேய் தம்பி, மனசு கெட்டுச்சீடா.
நீ வேலையா இருந்தியம்மா.
அந்த அம்மன் அருள்வாக்கு சொல்ற அந்த அம்மா மாதிரி எனக்கு கெட்டு போச்சு, சந்தோஷம் இல்லை. ஏனோ அந்த அம்மா எப்படி பாடியில் தூக்க மாத்திரை கலந்து சாப்பிட்டாங்களோ அப்போ கூட அவங்க சாவலைடா தம்பி. ஏனோ எந்த நிலைமையின் பிரகாரம் கதியாயிட்டாங்க பற்றியா அந்த அம்மா, அதே மாதிரி நானும் போய் சேர்ந்துட்டேன்டா.
ஏய், குழந்தைங்க கேட்டாங்க போவா.
மனசே இல்லை இவ்வளோ பார்க்கறதுக்கு. எங்கே என் பசங்க, என் பசங்க எங்கடி?
யாரு?
ஏய்
நீ ஏன் கூப்பிடு உன் பசங்களை?
ஏடா அம்மா, ஏ அவன் அம்மே, என் செல்லமே,
பிசி வா.
என் செல்ல குட்டிங்க, என் பெரிய பொண்ணு அம்மா, இப்போ சந்தோஷமா இந்த அப்பா செத்துதே அம்மா. மனசு வரல, போற போறேன்னு சொன்னேன். அந்த அருவாக்கு சொல்ற அந்த அம்மா தான் என்னை இட்டுன்னு வந்துச்சு, இல்லைன்னா வந்திருக்க மாட்டேன்டா. டேய் தம்பி, என் செல்ல பொண்ணு பார்த்தியா? என் சின்ன பொண்ணு, என் செல்ல பொண்ணு இந்த நிம்மதியில்லா கதியில் ஆளாயிட்டு சந்தோஷமே இல்லை. எங்கே என் தங்கச்சி? மச்சா,
வரலம்மா.
என் மச்சான் எங்க? அம்மா, எங்கள் அத்தை வரலையா என்னை பார்க்க?
இல்லையே.
அம்மா, எம்மா, எங்கள் அத்தை வரலையா?
வரலம்மா.
என் மச்சான் எங்க? மகளே, டேய்
ஏன்பா?
ராஜா,
இந்த வராம பாருமா.
ராஜா,
குரல் கொடுங்க.
எந்த நிலைமையின் பிரகாரம் கதியாயிட்டு இந்த அம்மன் சக்தியில் வந்த சண்முகம் ராஜா. ஓய், என் வண்டி எங்கம்மா? என் வண்டி சாவி எங்க?
மறந்துட்டு வந்துட்டியம்மா.
மாவு இல்லை, இந்த நிலைமைக்கு கதியாயிட்டனே. இவன் இருந்தா நான் செத்துருப்பனா? என் பொண்ணுகளை விட்டுட்டு, என் பொண்ணுகளை விட்டுட்டேனே, நிம்மதி இல்லை, கதியில் ஆளாயிட்டேனே. டேய் தம்பி, நிம்மதியே இல்லைடா எனக்கு, சந்தோஷம் இல்லை.